Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வந்து வாங்க, ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கீழக்கரையில் பொருட்காட்சி வந்து போட்டிருந்தாங்க, எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் கிட்டக்க ஆச்சு இந்த எக்ஸிபிஷன் போய். இப்போ தான் வந்து எனக்கு வந்து டைமே கிடச்சிருக்கு, டைமே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து கடைகள்லாம் இல்லாமல் சும்மா நார்மலாக வந்து ஒரு 5-6 கடை மட்டும்தான் இருந்துச்சு. ரொம்பலாம் கடைகள்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போன உடனே இங்கே வந்து எங்கள் ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய சிஸ்டர் வந்து வர்றேன்னு சொல்லியிருந்தா. சிஸ்டர்னால் பார்த்திங்கன்னா எங்கள் சாச்சியோட பொண்ணு வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்க ஃபேமிலியோட. அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருந்தோம். வெயிட் பண்ணிட்டுருக்கும் போதே பார்த்திங்கன்னா ஏதாவது வாங்கி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இந்த பேல்பூரி வந்து வாங்கி சாப்பிட்டோம். எனக்கு பிடிக்கவே செய்யாது. என் பிள்ளைங்களுக்காக வந்து வாங்கியிருந்தோம். இலையும் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஒரு 2 பேருக்கு மட்டும்தான் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே வந்து ஒரு வாக் போயிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து அனிமல்ஸ் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. பாருங்கள் சவுண்டை எப்படி வந்து ரியலாக இருக்குன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் போகும்போது எனக்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. இது வந்து உண்மையாகவே வந்து வச்சுருக்காங்களா இல்லை வந்து இதான்னு சொல்லிட்டு அவ்வளோ டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா வந்து நேரில் போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அந்த யானை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொரில்லா, இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி உண்மையாகவே நேரில் நின்று நம்மளை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு இது கிடச்சிச்சு எனக்கு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருக்குது உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் எக்ஸிபிஷன் வந்து சும்மா நார்மலாக போட்டிருந்தாங்க. ராமநாதபுரம் அந்த மாதிரி இதுலலாம் பாருங்கள் இந்த கொரில்லாவை வந்து எப்படி பார்க்குதுன்னு அப்படியே என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. பாருங்கள் அந்த புல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வரிக்குதிரைக்கு பார்த்தீங்கன்னா அந்த புல்லெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு வேளை உண்மையாகவே இருக்குமோ அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து அந்த இலையெல்லாம் போட்டிருக்கும் போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இந்த யானையை பாருங்கள், அப்படியே நம்மளே பார்க்குற மாதிரி இல்லை. நல்லா பாருங்கள் உத்து.
என் பிள்ளைங்க வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, வாமா போவோம் வாமா போவோம்னு சொல்லிட்டு. அவ்வளோ பயமாக பயமாக இருந்துச்சு அவங்களுக்கு. ஒரே ஓட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த இடத்து பக்கத்துலேயே வரலை. அந்த என்ட்ரன்ஸ் வந்து இந்த வழியாக வரணும். பட் வந்து அந்த சைடு தான் வந்து நம்ம வந்து வெளியே போகணும். போகும்போது அந்த சைடு போகும்போதெல்லாம் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு ஒரே கத்து அழுவேன். அந்த சைடு வரமாட்டேன், நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் தான் தூக்கிட்டு போனோம். தூக்கிட்டு போனாலுமே ஒரு மாதிரியாக வந்து அழுன்னு அழுவிட்டு ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பொம்மை, அப்புறமா வந்து பொம்மை கடை, இந்த மாதிரி ஒரே ஒரு கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கன் ஷூட் பண்ணுவோம்ல, அந்த கடை ஒன்று இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் வந்து பால்ஸ் கடை இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேஎஃப்சி கடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீஸா கடையெல்லாம் ஒரு கடை தான். அப்பள கடை, பஜ்ஜி கடை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் கடை. பாருங்கள், ஒரு 3 ஊஞ்சா கிட்டக்க தான் இருந்துச்சு. ரொம்பலாம் ஊஞ்சாவெலாம் இல்லை. வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பிள்ளைங்க வந்து நல்லாவே இந்த இதில் வந்து நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாண்டாங்க. கொஞ்சம் கிளிப்ஸ் தான் அது, பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்கும். நான் ரொம்ப வந்து எடுக்கலை, எப்பயுமே வந்துக்கிட்டு தானே இருப்போம். ஸோ அதனால் வந்து ரொம்ப நான் எடுக்கலை.
நல்லா வந்து சூப்பராகவே வந்து பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் வந்து கீழக்கரையில் இருந்தீங்கன்னா நீங்களுமே வந்து அந்த எக்ஸிபிஷன் வந்து போய் பாருங்கள். சுமாராக இருக்குது. பிள்ளைங்க வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு சுமாராகவே இருக்குது. ராமநாதபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிபிஷன் வந்து பெரிய லெவலில் போட்டிருப்பாங்க. அதில் வந்து நிறைய ஊஞ்சாக்கள்லாம் இருக்கும், நிறைய ராட்டினங்கள் அதெல்லாம் இருக்கும், நிறைய கடைகள்லாம் இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் கடை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஒரு 3-4 கடை இருக்குது ஃப்ரைட் ரைஸ் கடையே. இங்கே வந்து ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை தான் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கடை தான் இருந்துச்சு. ஆனால் ராமநாதபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிறதுனால நல்லா வந்து ஒரு ஒரு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 கடை 4 கடை அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ரோல் வந்து வாங்கி சாப்பிட்டோம். எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதனால் வந்து என் பிள்ளைங்களை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கேஎஃப்சியும் ஃப்ரைட் ரைஸும் வந்து எல்லோரும் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட் வந்து வாங்கி சாப்பிட்டோம். ஒரு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா தான். வெறும் ஜிபே கூட இருக்குது பாருங்கள். வந்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட் வந்து சாப்பிட்டுட்டு அதோட அவ்வளோதான். அன்றைய நாளை வந்து முடிஞ்சாச்சு. ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.